கடந்த 27ஆம் தேதி வெளியான மோகன்லால் நடிப்பில் பிருத்திவிராஜ் சுகுமார் டைரக்ட் பண்ணி ரிலீஸ் ஆன L2 Empuraan அந்த படத்தோட ஒரு சின்ன ஒரு சர்ச்சை கிளம்பியிருக்கு. ஆக்சுவலாக அந்த படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆச்சு. ஏற்கனவே அதே காம்பினேஷனில் பிருத்திவிராஜ் டைரக்ஷனில் மோகன்லால் நடிப்பில் லூசிஃபர் அப்படிங்கிற படம் ஒரு மலையாள சினிமாவை தான் வந்தது. ஆனால் ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி எல்லா இடத்துலையும் பெரிய லெவலில் அது வசூலை குவிச்சுது. ஸோ அந்த படத்தினுடைய கண்டினியூஷனாக L2 Empuraan அப்படிங்கிற பெயரில் இந்த படம் உருவாகுச்சு. ஸோ படம் உருவாகி அது ரிலீஸ் டேட் அறிவிச்சதுலேருந்தே பயங்கர எதிர்பார்ப்பு, உலகம் முழுவதும் அதற்கான ஆர்வம் இருந்து ரசிகர்கள்ட்ட அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ப்ரீ புக்கிங்லேயே ஒரு 60லேருந்து 70 கோடி ரூபா வரைக்கும் ப்ரீ புக்கிங் ஆயிருக்கதா ரொம்ப பெருமையாக படக்குழுவினர் சொன்னாங்க. முதல்ல இந்த படத்தை வந்து லைக்கா தான் ஆரம்பிச்சாங்க. ஸோ அவங்கள்ட்ட பண நெருக்கடி காரணமாக அந்த படம் அப்படியே கைமாற்றி விட்டாங்க கோகுலம் சினிமாஸ்க்கு. ஸோ அவங்க அதை டேக் ஓவர் பண்ணி அந்த படத்தை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாடு தேட்டர்கள் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க. படம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போட கடந்த வியாழக்கிழமை 27ஆம் தேதிக்கு படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ முதல் காட்சியே, ஏன்னா அன்னைக்கு அதோட சேர்ந்து வீரதீர சூரன் அதுவும் வரதா இருந்தது விக்ரம் படம். அது வந்து இந்த ஃபினான்ஷியல் பிரச்சனையில கோர்ட்டுக்கு போனதுனால காலம்பர காட்சியும் மேட்னி காட்சியும் அந்த படம் வரல. ஸோ அதனால வேற வழியே இல்லைன்னு சொல்லி இந்த எம்புரான் படத்தையே எல்லா ஸ்க்ரீன்லையும் போட்டாங்க. எதெல்லாம் ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிருந்தாங்களோ வீரதீர சூரனுக்கு அந்த ஸ்க்ரீன்லையும் எம்புரானே அன்னைக்கு போச்சு. ஸோ பயங்கரமாக முதல் நாள் போனோம்னா ஒட்டுமொத்த ரசிகர்களும் படம் பார்த்தாங்க எதிர்பார்ப்போட. படம் வந்து மேக்கிங்காக சூப்பராக இருந்தது, ஒரு ஹாலிவுட் தரத்தில் இருந்தது அப்படின்னு டாக் வந்தது. அது மறுக்க முடியாது, ஆப்வியஸ்லி ரொம்பவே நல்லா இருந்தது. டெக்னிக்கலாக படம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆனால் கண்டென்ட் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அதில் தான் கொஞ்சம் உதைக்க ஆரம்பிச்சுது. அதுவும் பர்டிகுலராக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பயங்கர லாகு, ஸ்க்ரீன் பிளே சுத்தமாக படுத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால எல்லாருக்குமே அதில் ஒரு சின்ன நெருடல். அதுக்கப்புறம் தேவையில்லாத காட்சிகள் எக்கச்சக்கமாக உள்ளே இருந்தது, அதாவது சர்ச்சையான காட்சிகள். அதில் முதல் 10 நிமிஷத்துல ஒரு காட்சி வரும். ஏன்னா அந்த கேரக்டரை காட்டப்பட்ட விதம் வந்து பஜ்ரங் அப்படிங்கிற ஒரு பேரோடே கோட் பண்ணியிருப்பாங்க. பிரசவத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியோட வெறித்தனமான ஒரு அந்த அநாகரிகமான முஸ்லீம் பெண்மணியை இந்த பஜ்ரங்கை சேர்ந்த அந்த வில்லன் ஈடுபடுற ஒரு காட்சிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் மிகப்பெரிய சர்ச்சையை நார்த்தில் கிளப்பியிருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து பான் இண்டியா படமாக ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால ஸோ எல்லா இடத்துலையும் பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்க. பர்டிகுலராக நார்த்தில் ஒரு பெரிய கலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இந்த மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் உள்ளே இருந்தது. வசனங்கள் நிறையா இருந்தது. தேவையில்லாத, அதாவது முஸ்லீமையும் கிறிஸ்டியனையும் கொஞ்சம் தாங்கி பிடிக்கிற மாதிரியாகவும் இந்துக்களை கொஞ்சம் மட்டம் தட்டுற மாதிரியான விஷயங்கள் அதில் இருந்ததுனால நார்த்தில் பெருசாக அந்த படத்துக்கான ஸ்கோப் இல்லை. தமிழ்நாட்டிலையும் எதிர்பார்த்த அளவு சுத்தமாக இல்லை. ஸோ டே 1 கலெக்ஷன் நல்லா இருந்தது. வெள்ளிக்கிழமைக்கு அப்புறமே டாக் மாறி போச்சு. ஸோ வெள்ளி சனி அப்படிங்கிறதுனால படம் ரொம்ப டல் அடிக்க ஆரம்பிச்சது, கலெக்ஷன் குறைய ஆரம்பிச்சது. ஆனாலும் இது வந்து முதல் நாள் வசூல் மட்டும் மலையாள சினிமாவில் ரெக்கார்ட் பிரேக். இது வரைக்கும் மலையாள சினிமாவில் இதே மோகன்லால் நடித்த புலிமுருகன் படம் தான் ஃபர்ஸ்ட் 100 கோடி வசூல் பண்ண படம். அதுக்கப்புறம் இதுவும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டே ஒன் கலெக்ஷன்ல எல்லா படத்தையும் தூக்கி சாப்பிட்டுட்டு இந்த படம் தான் மலையாள சினிமாவில் நம்பர் 1 கலெக்ஷன். உலக லெவலில் முதல் நாளில் டே ஒன்னே வந்து 100 கோடி ரூபா கிராஸ் பண்ண படமாகவும் இது சொல்லப்பட்டது. ஆனாலும் இதில் ஏற்பட்ட சர்ச்சை காரணமாக நேற்றைய தினம் வந்து மிகுந்த மன வருத்தத்தோட மோகன்லால் ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் வந்து என் அன்புக்குரியவர்களுக்கு இந்த படத்தை ஒரு பல காட்சிகள் வந்து மனதுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவங்க மனது புண்படுற மாதிரியான விஷயங்கள் படத்துல இருந்திருக்கு. அதற்கு நாங்கள் உண்மையிலே வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். எங்க படக்குழு சார்பில் அதுக்கு வருத்தம் தெரிவித்து அந்த காட்சிகள்லாம் நீக்கிறதுக்கு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். 17 இடத்துல 17 சீனை கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 17 சீன் எடிட் பண்ண வெர்ஷன் இன்று முதல் திங்கட்கிழமைக்கு அப்புறம் ரீசென்சார் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு மோகன்லால். ஸோ பிருத்திவிராஜும் இந்த இப்படி ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கல. ஸோ இந்த ரிசல்ட் எதிர்பார்த்ததுனால அவருக்கும் ஒரு சொல்ல முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவரும் வருத்தம் தெரிவித்து இதுக்கு உடனே சம்மதம் தெரிவித்து இந்த விஷயத்தை ஈடுபட்டிருக்காங்க. ஏன்னா படம் வந்து ஒரு 3 மணி நேரம் அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே இந்த லாக் வந்துடுது. ஸோ அந்த நேரமும் ஒரு பெரிய படத்துக்கு ஒரு மைனஸாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தால் படம் வந்து அந்த எதிர்பார்த்த வெற்றியை கொடுத்துருக்குமோ அப்படின்னு இப்போ தோணுது எல்லாருக்கும் படக்குழுவினருக்கு. இருந்தாலும் இவங்க இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. அதாவது ப்ரீ புக்கிங்கில் இப்படி ஒரு 60 கோடி 70 கோடிக்கு மாஸ் காட்டுறதுக்கு வந்து இவங்களே வந்து புக் my ஷோவில் வந்து ஒரு ஃபேக்காக வந்து ஒரு இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பல லட்சக்கணக்கான டிக்கெட்டுகளை புக் பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போ வந்து அன்னெசரியாக ப்ரொடியூசருக்கும் விநியோகஸ்தருக்கும் தான் நட்டம், தேட்டருக்காரங்க சம்பாரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இண்டஸ்ட்ரி ஒரு டாக் இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனாலும் இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கல அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. நன்றி.